ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் 462. ஓம் தட்சிண பிரார்த்தன துவார சுபக்ருத் தத்வபோதகாய நமக. காணிக்கைகள் பெறுவதன் மூலம் நன்மைகள் கிட்டும்படி செய்கிறேன் எனும் உண்மையை விளக்குபவருக்கு நமஸ்காரம். காக்கா மகாஜானி எனும் பக்தர் ஒரு சமயம் அவரது எஜமானரான சேட் ஒருவருடன் பாபாவிடம் வந்தார். பாபா அவரிடம், நிலையற்ற மனம் படைத்த ஒருவர் செல்வத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருந்தார். அமைதியற்ற மனதுடன் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்தார். சுமைகளை இறக்குகிறார், மறுபடியும் ஏற்கிறார். இவ்வாறு மனம் நிலையற்று விட்டது. அவரிடம் இரக்கமுற்று, நீ விரும்பினால் ஒரு இடத்தில் நம்பிக்கையை ஸ்திரமாக வை, உனது தடுமாற்றமும் குழப்பமும் பயனற்றவை என நான் கூறினேன் என்றார். சேட் பாபா கூறியது தம்மை பற்றியே என்று உணர்ந்தார். பின்னர் பாபா அவரிடம் ரூபாய் 13 தட்சணையாக கேட்டு பெற்றார். ஒரு தினம் துமால் எனும் வக்கீலிடம் பாபா ரூபாய் 50 தட்சணை கேட்டார். அவர் தம் கையில் பணம் இல்லை என்று சொல்லவும் பாபா அவரை சாட்டை என்னும் பக்தரிடமிருந்து கேட்டு வாங்கி வரும்படி கூறினார். அவ்வாறே சாட்டையிடமிருந்து ரூபாய் 50 வாங்கி கொடுத்தார். சாட்டே தமது ஓய்வூதிய தொகையில் ரூபாய் 50 அதிகமாக தரும்படி அரசாங்கத்திற்கு விண்ணப்பம் அளித்திருந்தார். சாட்டேவுக்கு அரசாங்கம் ஊதிய தொகை ரூபாய் 50 அதிகமாக்கி உத்தரவு வந்தது. அந்த உத்தரவு போடப்பட்ட தேதி பாபா அவரிடமிருந்து துபால் மூலமாக ரூபாய் 50 கேட்டு பெற்ற தினம். Police sub inspector Somnath Nimonkar ஒரு சமயம் வந்தபோது பாபா அவரிடம் இருந்து 10 ரூபாய் தட்சணை கேட்டு பெற்றார். 6 மாதங்களுக்கு பின்னர் அவருக்கு ரூபாய் 10 சம்பள உயர்வு கிடைத்தது. அந்த உயர்வு பாபா அவரிடம் இருந்து ரூபாய் 10 தட்சணை கேட்டு பெற்ற தினத்தில் இருந்துதான். இவ்வாறு பல சம்பவங்கள் பாபா பக்தர்களிடமிருந்து தட்சிணை பெறுவது அவர்களுக்கு பலன் கிடைக்கச் செய்ய என்பதை நாம் நன்கு அறியலாம். ஸ்லோகம் 463. ஓம் தயாபராய நமக. கருணை காட்டுவதையே முதன்மையாக கொண்டவருக்கு நமஸ்காரம். ஆண்டவன் என்றாலே கருணை காட்டுபவர்தான். தாய் தந்தையரை போல் அன்னையும் தந்தையுமான இறைவன் தன்னால் படைக்கப்பட்ட ஜீவர்களிடம் பரிவும் பாசமும் காட்டி கருணையையும் பொழிகிறார். இறை அனுபவம் பெற்ற பாபா போன்ற தேர்ந்த ஞானிகளும் அந்த இறைவனைப் போலவே மனிதர்கள் மற்றும் உயிரினங்கள் முழுமைக்கும் பாரபட்சமின்றி கருணையை காட்டுகின்றனர். தவறுகள் செய்தால் திருத்தி ஆட்கொள்கின்றனர். பலரை தவறுகள் செய்ய விடாமல் முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து நல்வழிப்படுத்துகின்றனர்.
தெய்வீ சம்பத் அல்லது தெய்வீக குணங்களை பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் விவரிக்கும் போது எல்லா உயிர்களிடத்தும் தயை அல்லது கருணையையும் குறிப்பிட்டுள்ளார். மனித சமூகம் முழுவதும் நலன் பெற வேண்டும் என்பதையே இலக்காக கொண்ட பாபா போன்ற தெய்வீக புருஷர்கள் மக்களை நல்வழிப்படுத்த தங்களிடம் வர வைப்பது அவர்களுடைய எல்லையில்லா கருணையே. ஸ்லோகம் 464. ஓம் தயா சிந்தவே நமக. கருணை கடலுக்கு நமஸ்காரம். தயை என்பது மிக உயரிய பண்பு. வாழ்க்கையில் மேல்மட்டத்தில் இருப்பவர்கள், வசதி மிக்கவர்கள், கீழ்மட்டத்தில் இருப்பவர்கள் சிரமப்படுவதை பார்த்து துயரப்படுவதைக் கண்டு மனம் கசிந்து அவர்களுடைய சிரமத்தை துக்கத்தை போக்க முன்வருவது. சுயநலம் எதுவுமின்றி எந்த பிரதி உபகாரம் எதிர்பாராமல் நன்றி உணர்வை காட்ட வேண்டும் என்றும், எதிர்பாராமல் மனதில் ஒரு அனுதாபம் தோன்றி உடனடியாக துயர் தீர்க்க வருவதுமே தயை ஆகும். தாய் தந்தை குருவாக மதித்து வணங்கப்படும் இறைவனிடம் இந்த குணம் நிறைந்துள்ளது. புவியில் உள்ள மக்கள் மிகுந்த கஷ்டத்தில் உள்ளபோது பகவான் தீயோரை அழித்து நல்லோரை காக்க அவ்வப்போது அவதரிப்பதாக கீதையில் சொல்கிறார். இது தாம் படைத்த ஜீவர்களின் துயர் துடைக்க வேண்டும் என்ற பகவானின் போற்றப்படும் குணமான தயை எடுத்து காட்டுகிறது. வேதாந்த தேசிகர் என்ற வைணவ ஆச்சாரியார் பகவானுடைய இந்த தயா என்ற குணத்தை போற்றி தயா சதகம் என்ற தலைப்பில் 100 செயல்கள் கொண்ட துதியை இயற்றியுள்ளார். ஸ்ரீ சாய் பாபாவும் தம் மக்கள் துயர் தீர்ப்பதற்காக தமது உடல் நலனையும் பொருட்படுத்தாது பலவித அற்புதங்களை செய்து தயை என்ற இவ்வுயரிய குணத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஆகவே அவர் கருணை கடல் என்று போற்றப்படுகின்றார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.